வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டத்திற்கு சீன அரசு ஆதரவளிக்கும் சீன பிரதமர் உறுதி. அரசியல் பழிவாங்கலுக்காக எதிரணியினர் கைது செய்யப்படலாம். அரசியல் பழிவாங்கல்களை முன்வைக்க புதிய காரியாலயம் திறந்த பின் நாமல் ராஜபக்ஷ கருத்து. அரசாங்கம் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும், திஸ்ஸ அத்தநாயக்க திட்டவட்டம். குறுகிய காலத்தில் மக்களால் வெறுக்கப்படும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், சமன் ரட்னபிரிய கருத்து. விளக்குமாறுகளுடன் வீதிக்கிறங்கிய வேலையில்லா பட்டதாரிகள் யாழில் நூதனமான முறையில் போராட்டம். ஓமானுக்கு சென்று காணாமல் போன பெண் ஊடகங்களின் உதவியால் மீட்பு, நன்றி தெரிவித்த குடும்பத்தினர். தமிழக பயணத்தில் மீனவர் பிரச்சினை கண்டுகொள்ளாத தமிழ் எம்பிக்கள், யாழ் மீனவர்கள் ஆதங்கம். மதுபான சாலைகளுக்கான அனுமதி விவகாரம் உண்மைகளை உடன் வெளியிடுங்கள், சுமந்திரன் கோரிக்கை. நாட்டில் அதிகரிக்கும் துப்பாக்கிச்சூடு தடுத்து நிறுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை. நான்கு வயது பிள்ளைகளுடன் நீர்த்தேக்கத்தில் பாய்ந்த தாய், தேடுதல் பணி தீவிரம். இரு பஸ்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து, பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயம். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். வளமான நாடு அழகான வாழ்க்கையை உருவாக்குவதற்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டத்திற்கு ஆதரவளிப்பதாக சீன பிரதமர் லீ சியாங் தெரிவித்தார். பீஜிங்கில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை சீன பிரதமர் லீ சியாங் சிநேகபூர்வமாக வரவேற்றார். மேலும் இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு சீனா அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என்று அவர் உறுதியளித்தார். ஊழலற்ற நாட்டை உருவாக்கும் தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு சீன பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, ஃபாஹியன் பிக்குவின் காலத்திற்கு முன்பிருந்து சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் நட்புறவு காணப்பட்டது என்று கூறினார். அதேபோல் வறுமையை ஒழித்து இலங்கை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு ஆதரவு வழங்குமாறும் சீன பிரதமரிடம் கோரிக்கை முன்வைத்தார். தற்போது இலங்கைக்கு சீன அரசாங்கம் வழங்கி வரும் உதவிகளை நினைவுகூர்ந்த அவர் அதற்காக சீன அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேம்படுத்தல் மற்றும் முதலீட்டை ஊக்குவித்தல் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது.
அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது என்பதை மக்கள் நன்கு விளங்கிக் கொண்டுள்ளார்கள். தனது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் எதிர்வரும் காலங்களில் எதிர்த்தரப்பினரை கைது செய்யலாம். அரசியல் பழிவாங்கலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக சட்ட ஆலோசனை அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன காரியாலயத்தில் நேற்று அரசியல் பழிவாங்கல் தொடர்பில் முறைப்பாடுகளை முன்வைத்து சட்ட ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய கிளையொன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி anurakumaradissanayake தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக நடைமுறைக்கு சாத்தியமில்லாத மெட்ரிக் டன் கணக்கிலான வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கினார். அந்த வாக்குறுதிகள் இன்று அரசாங்கத்திற்கு எதிராக திரும்பியுள்ளது. தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது சாத்தியமற்றது. இருப்பினும் ஏனைய அரசியல் கட்சிகளை காட்டிலும் தேசிய மக்கள் சக்தி போலியான பல வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியது. ஆகவே வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது சாத்தியமற்றது என்பதை அரசாங்கம் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. பொருளாதார மீட்சிக்காக அரசாங்கத்திடம் எந்தவிதமான திட்டங்களும் கிடையாது என்பதை மக்கள் அறிந்து கொண்டுள்ளார்கள். தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசியல் பழிவாங்கல்களை தொடர்வதற்கு நல்லாட்சி அரசாங்கத்தை போன்று கைது நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. மக்கள் மத்தியில் பிரபல்யமடைவதற்காக அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக செயற்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகள் எவையும் நிறைவேற்றப்படாமையால் அரசாங்கத்தின் மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கின்றனர். கண்டியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்கா இதனை தெரிவித்தார். மக்களை ஏமாற்றி ஆட்சியை கைப்பற்றியதை தவிர இந்த அரசாங்கம் வேறு எதனையும் செய்யவில்லை. எனவே அதனை ஏற்றுக்கொண்டு அரசாங்கம் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் குறிப்பிட்டார். எரிபொருள் விலை, மின்சார கட்டணம் மற்றும் பொருட்களின் விலைகள் என்று அனைத்தையும் குறைப்பதற்காக தேர்தலுக்கு முன்னர் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் அவை தற்போது வரையில் நிறைவேற்றப்படாமையால் மக்கள் அரசாங்கத்தின் மீது கடும் அதிருப்தியில் இருக்கின்றனர். மக்களை ஏமாற்றி ஆட்சியை கைப்பற்றியதை தவிர இந்த அரசாங்கம் வேறு எதனையும் செய்யவில்லை என்று தெரிவித்தார். சீனாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அந்த நாட்டுடன் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தங்கள் தொடர்பில் இன்னும் நாட்டுக்கு தெரிவிக்கப்படவில்லை. அதனால் சீனாவிற்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரட்னபிரிய தெரிவித்தார். கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் ஐக்கிய தேசிய கட்சி ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். கடந்த அரசாங்க காலத்தில் வெளிநாடுகளுடன் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திட்டதுடன் அந்த ஒப்பந்தங்களின் நன்மைகள் தொடர்பில் அரச ஊடகங்கள் நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்துவது வழமை.
ஆனால் அவ்வாறான எந்த அறிவிப்பும் இதுவரையில் வெளிவரவில்லை. ஆனால் அரசாங்கம் சீனாவுடன் பதினைந்து ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனால் அரசாங்கம் சீனாவுடன் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அரசாங்கத்திடம் முறையான வேலை திட்டம் இல்லாமையால் அனைத்து துறைகளும் வீழ்ச்சியடைந்துள்ளன. அதனால் மிக குறுகிய காலத்தில் மக்களால் வெறுக்கப்பட்ட அரசாங்கமாக தேசிய மக்கள் சக்தி திகழ்ந்து வருகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து மூன்று மாதங்களை கடந்துள்ள நிலையிலும் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் எதனையும் நிறைவேற்ற அவர்களுக்கு முடியாமல் போயிருக்கின்றது. இதே நேரம் அரசு துறைகள் அனைத்தும் இன்று வீழ்ச்சியடைந்துள்ளன. மக்களுக்கும் அரசாங்கம் மீது நம்பிக்கை இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு சிறந்த உதாரணம்தான் தற்போது நாட்டில் பல்வேறு பிரதேசங்களில் இடம்பெற்று வருகின்ற கூட்டுறவு சங்க தேர்தலாகும். அதிகமான கூட்டுறவு சங்க தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்தி தோல்வியடைந்துள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். கொழும்பை அண்மித்த கலுபோவில பிரதேசத்தில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று நண்பகல் கலுபோவில பிரதேசத்திலுள்ள பாடசாலை ஒன்றின் அருகில் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் எவருக்கும் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கலுபோவில மற்றும் தெஹிவளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை நாட்டில் நடைபெற்று வருகின்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் தான் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திற்கும் மற்றும் அனைத்து பாதுகாப்பு படை பிரதானிகளிடமும் தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்துடன் கடந்த பதினாறு நாட்களில் மாத்திரம் ஐந்து துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருப்பது பாரதூரமான நிலைமை என்பதை நான் முதலில் சுட்டிக்காட்டுகின்றேன். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் ஐந்து பேர் உயிரிழந்து மேலும் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் நாட்டின் சிவில் பிரஜைகள் தமது அன்றாட நடவடிக்கைகள் சுதந்திரமாக மேற்கொள்வதில் நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. போலீஸ் திணைக்கள புள்ளிவிவரங்களின்படி வெளிநாடு சென்றுள்ளவர்களில் நூற்று எண்பத்தி எட்டு பேருக்கு சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக நேற்று இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ள நிலையில் இவ்வாறான பரிதாபகரமான சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் நான் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திற்கும் மற்றும் அனைத்து பாதுகாப்பு படை பிரதானிகளிடமும் தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கின்றேன். இந்நிலை அதிகரிக்குமானால் அது அசாதாரண மக்களின் வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கும் மக்களுக்கு சுதந்திரமாக தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வதற்கும் தடங்கலாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே இந்த பாதாள உலக செயற்பாடுகளை உடனடியாக ஒழிப்பதற்கும் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இவற்றை வழிநடத்துகின்ற நபர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியா மற்றும் எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசா ஆகியோருடனான விசேட சந்திப்பு கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நேற்று இடம்பெற்றது. பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் விவகாரங்கள் பல குறித்து இங்கு இருதரப்பினரும் நீண்ட நேரம் கலந்துரையாடியதோடு அருகிலுள்ள அண்டை நாடு என்ற வகையில் பல தசாப்தங்களாக இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு வழங்கிய ஆதரவிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் நன்றி தெரிவித்தார். அவ்வாறே தமது நாட்டில் நிலவுகின்ற பொருளாதார நெருக்கடியை வெற்றி கொண்டு வங்குரோத் நிலையிலிருந்து மீள்வதற்கு தேவையான ஆதரவை தொடர்ந்து வழங்குமாறும் இந்திய உயர்ஸ்தானிகரிடம் அவர் கோரிக்கை விடுத்தார். மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் நான்கு வயது குழந்தையுடன் தாய் ஒருவர் நேற்று மாலை நான்கு மணியளவில் குதித்துள்ளார். இதன்போது தாய் உயிருடன் மீட்கப்பட்ட போதிலும் நான்கு வயது பிள்ளையை தேடும் பணி தொடர்கின்றது. அக்கரைப்பத்தனை எல்பியின் தோட்டத்தை பிறப்பிடமாக கொண்ட இந்த பெண் தலவாக்கலை தேவி ஸ்ரீபுர பிரதேசத்தில் வாழ்ந்து வந்துள்ளார். கணவனை விட்டு ஏழு வருடங்களாக பிரிந்து வாழ்ந்து வருகின்ற குறித்த பெண் தனது குழந்தையுடன் நீர்த்தேக்கத்தில் குதித்துள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை தலவாக்கலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்நகர் பகுதியில் விளக்குமார்கள் மற்றும் குப்பை வண்டல்கள் சகிதமாக பட்டமளிப்பு அங்கிகளை அடையாளமாக அணிந்து வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் நூதனமான முறையில் கவனீர்ப்பு போராட்டத்தை நேற்று முன்னெடுத்தனர். வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் உடனடியாக தீர்வு வழங்குமாறு கோரியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது விளக்குமாறுகளை ஏந்தியவாறும் குப்பை வண்டல்களை தள்ளியவாறும் பேரணியை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது கருத்து தெரிவித்த வேலையில்லா பட்டதாரிகள் பின்வருமாறு கோரிக்கை முன்வைத்தனர்.
நாங்கள் ப பலதரப்பட்ட ஆர்ப்பாட்டங்களையும் செய்து எத்தனை விதப்பட்டும் எங்களோட வறுமை கோட்டுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கோம். பொருளாதார நிலைமை என்னது அரசாங்கத்துக்கு தெரியும். அப்படி என்றாலுமே உண்மையிலேயே வயசு கூடினாக்கள் இனி வேலை என்றது கிடைக்கிறது கஷ்டம். அப்படி நாளாந்தம் போய் போய் கொண்டு கேட்கல வயசு கூடி வேலை கிடைக்காமலுக்கு தள்ளப்பட்டிருக்கோம். நாளாந்தம் ஒவ்வொரு இடங்கள்லையுமே எத்தனையோ வித ஆர்ப்பாட்டங்கள் செய்து எத்தனையோ இது செய்திருக்கிறோம். ஆனால் முழுமையான ஒரு முடிவென்றது கிடைக்கல. பெண்கள் வந்து இப்படி வர்றதுன்றது பெரும் சிக்கல். என்னன்னு சொன்னால் குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, பிள்ளைகள் இருக்குது, எத்தனையோ வயசு போனாக்கள் எல்லாரையும் விட்டு இப்படி வந்து இவ்வளோத்தையும் செய்திருக்கிறோம். உண்மையிலே அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பார்வையோட வர வேணும் என்றதுதான் எங்களோட நோக்கம். இவ்வளவு காலமும் தள்ளப்பட்டும் இருக்கிறதுக்கு காரணம் இப்படி ஒவ்வொரு இதெல்லாம் போய் போயிருக்கிறோம். நாங்கள் கேட்கறது என்னன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, எங்களுக்கு ஒரு வேலை, அரசாங்க வேலையை ஒன்றை தந்து எங்களுக்கு ஒரு கொடுப்பனை ஒன்று வர வேண்டும். நிரந்தர வருமானம் ஒன்றது கிடைக்க கிடைப்பதற்காகவே நாங்கள் இவ்வளவு தூரமும் பாடுபடுறோம்.
மதுபான சாலைகளுக்கான அனுமதி விவகாரம் தொடர்பான உண்மைகளை உடன் வெளியிடுங்கள், இல்லையேல் நீங்களும் ஊழல்வாதிகள்தான் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நீதிமன்ற வாசலிலே வைத்து சுட்டுக் கொள்ளுகிற ஒரு பாங்கு நடைமுறையிலே வருகிறது என்று சொன்னால், பொதுமக்கள் எவரும் தாங்கள் காண்கிற விடயங்களை அல்லது சாட்சிகளாக இருக்கிற சம்பவங்களை மன்றிலே வந்து சாட்சியம் கொடுப்பதற்கு கூட பயப்படுவார்கள். மதுபான சாலைகள் இயங்குகிற இடங்கள் சம்பந்தமாக அவற்றுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது சம்பந்தமாகவும் நாங்கள் கரிசனை செலுத்தி வருகிறோம். பல இடங்களிலே இப்படியான மதுபான சாலைகளை மூடுவதற்கான நடவடிக்கை ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது.
சென்ற வருடத்திலே அளவுக்கு அதிகமாக மதுபான சாலை உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அரசாங்கமும் அந்த பட்டியலை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த மதுபான சாலைகளை இயக்குவதற்கு, அவற்றுக்கு உரிம பத்திரங்கள் கொடுப்பதற்கு யார் யார் சிபாரிசு செய்தார்கள் என்ற தகவல் இன்னமும் அரசாங்கம் வெளியிடாமல் ஒளித்து வைத்திருக்கிறது. இந்த அரசாங்கம்தான் எதிர்க்கட்சியிலே இருக்கிற போது அரசியல் லஞ்சமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தவர்கள். பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர்களுடைய சிபாரிசின் பேரிலே தான் ஒவ்வொரு நிறுவனங்களுக்கு, தனியார்களுக்கு இந்த அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டினவர்கள். தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே இவற்றையெல்லாம் வெளிப்படுத்துவோம் என்று சொன்னவர்கள். ஆனால் யாருக்கு அந்த உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும்தான் சொல்லுகிறார்களே தவிர, யாருடைய சிபாரிசிலே, எந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபாரிசிலே இவை வழங்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை இன்னமும் அரசாங்கம் ஒளித்து வைத்திருக்கிறார்கள். இது அவர்கள் தாங்களாகவே சொன்ன ஊழல் குற்றச்சாட்டுக்கு துணை போகிற ஒரு செயற்பாடாக காண்கிறோம்.
தமிழகத்திற்கு விஜயம் செய்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு தமிழக முதலமைச்சருடன் மீனவர் பிரச்சினை தொடர்பில் கதைக்காமல் தற்போது நாடு திரும்பிவிட்டு தமிழக முதலமைச்சருடன் பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளமையானது ஏமாற்றத்தை தருவதாக யாழ்ப்பாணம் மாவட்ட மீனவர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளன உபதலைவர் பிரான்சிஸ் ரட்னகுமார் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இப்போ எங்களோட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் சாலைனுக்கு பக்கத்தில் தான் போய் அந்த மகாநாட்டில் இருந்தவர். அங்கே இருந்து கூட பக்கத்தில் இருந்து அங்கே இந்த இந்தியன் இழுவப்படகு சம்பந்தமா எங்கட மீனவர் சம்பந்தமா கதைக்க இல்லை. அங்க இருந்து ஒரு பகட்டுக்கு அங்க அவங்க அங்க பகட்டை காட்டி போட்டு இங்க வந்து சொல்லினோம், தாங்கள் டைம் கேட்டிருக்கான். டைம் கேட்டு நாங்கள் மீனவர் பிரச்சனையை கதைக்க போறோமாம். இதெல்லாம் பேய்காட்டு கதை. எங்கட மீனவற்ற வாக்குகளை பெறுறதுக்கு ஒரு புல்லுடா கதையெல்லாம் விட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஏழு மண்டால் இப்ப இப்ப அங்க இந்தியாவில தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தலுக்கு தேர்தல் நடக்க போற சமயத்துல உங்களுக்கு அந்த டைம் தர மாட்டோம். ஆனா ஏழு மண்டால் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம், நீங்கள் டைம் எடுத்து இந்த மீனவற்ற பிரச்சனையை நீங்கள் பேசுங்கோ, பேசி தீருங்கோ.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பணிப்பெண்ணாக ஓமான் நாட்டிற்கு சென்ற மட்டக்களப்பு மாவட்டம் முனைக்காடு கிராமத்தைச் சேர்ந்த ராசலிங்கம் ஜசோமலர் என்பவர் கடந்த ஒரு வருட காலமாக எதுவித தொடர்புகளும் இல்லாமல் இருப்பதாகவும் அவரை உரிய முறையில் மீட்டுத் தருமாறும் அவரது குடும்பத்தினர் கடந்த டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று ஊடகங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்நிலையில் ஓமான் சென்ற குறித்த பெண் கடந்த பதினோராம் தேதியன்று திடீரென்று தங்களது வீட்டிற்கு வந்து சேர்ந்துள்ளதாகவும் ஊடகங்கள் வாயிலாக அறிவித்து ஒரு மாதத்திற்குள்ளேயே தமது அக்காவை மீட்டுத் தருவதற்கு பேருதவியாக இருந்து செயற்பட்ட ஊடகங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறித்த பெண்ணின் சகோதரி தெரிவித்துள்ளார்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெளிநாடு போனேன். சரியா என்ன போட்டு கொடுமைப்படுத்திட்டாங்க. எனக்கு மூன்று புள்ளிகள். அதான் என் கஷ்டத்தால் நான் போனேன். என் புருஷன் கூலி வேலை செய்கிறவர். என் கஷ்டத்தால் நான் போனேன். என்ன நல்லா கொடுமைப்படுத்தாங்க. ஒரு ஒரு பிள்ளை, நாலு பிள்ளைகள் அவங்களுக்கு வீட்டுக்காரர்களுக்கு. அவர் வேலைக்கு போயிடுவார். அந்த கமராவை கட் பண்ணி போட்டு எனக்கு எல்லா வே அடிக்கிறவு, சட்டியால் எறிகிறவு, இந்த மொட்டை மாடியில் கொண்டு என்ன நிப்பாட்டி ஒரு நாள் ஃபுல்லாக சூடு வச்சு, கரண்டியால் சூடு வச்சு இந்த முழங்கால் க அப்படியே காயம். காசு எப்படியாவது வாங்கிட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு காசு துப்பற எனக்கு தரவே இல்லை.
எங்களோட அக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓமான் நாட்டுக்கு பணிப்பெண்ணாக வீட்டு வேலைக்கு போனவ. ஒரு வருஷம் ஃபுல்லாக காசெல்லாம் போட்டு வந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு தொடர்புமே இல்லாமல் இருந்தது. ஊடகங்களுக்கு ஊடகங்களுக்கு அறிவித்ததால் ஊடகங்களுக்கு அறிவித்து அறிவி அறிவி அவையை எடுத்து தந்தவங்க ஊடகங்கள். இப்போ தான் இந்த போன போன கிழமை பதினோராம் தேதி அவள் வந்த வந்ததால் போனதால் இந்த ஊரெல்லாம் மறந்து போனதால் எங்கள் நிறைய இடத்துல தேடி திரிஞ்சிருக்கிறாள். திரிஞ்சுதான் யாரோ வீடு காட்டினேன்னு சொல்லி வந்து சேர்ந்தவ. இந்த இந்த அக்காவை எடுத்து தந்த ஊடகங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல விரும்புகிறோம்.
முல்லைத்தீவில் இனந்தெரியாத நபர்களால் மோட்டார் சைக்கிள் ஒன்று தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முல்லைத்தீவு மல்லாவி கல்விளான் பகுதியில் வயல்வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று நேற்றிரவு இனந்தெரியாத நபர்களினால் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்விளான் பகுதியில் வயலில் காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த விவசாயி ஒருவரின் மோட்டார் சைக்கிளை இவ்வாறு தீயூட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தங்காலை வீரகட்டிய வீதியில் இரண்டாவது மைல்கல் அருகில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இரண்டு தனியார் பஸ்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தின் போது பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயமடைந்துள்ள நிலையில் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.